எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே.
பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது, அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
தமிழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர், தீய சக்தி திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வருகின்றிருக்கிற அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், குடிமராமத்து நாயகன் அண்ணன் எடப்பாடியார், எளிமையின் சிகரம் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார், விவசாயிகளின் பாதுகாவலர் எடப்பாடியார், தாயின் தலைமகன் நம் எடப்பாடியார், சேலத்தில் சிங்கம் அண்ணன் எடப்பாடியார், நம்முடைய எதிர்காலம் அண்ணன் எடப்பாடியார், எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி உரை ஆற்றப் போகிறார். தீய சக்தி திமுகவை வேரடி வேரடி மண்ணோடும் வீழ்த்த வருகை தந்திருக்கிறார். அண்ணன் அவர்கள் எழுச்சி உரை.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி இந்த சோளிங்கர் நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம். கிராமத்துல குறிப்பிடுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரமே சாட்சி. இந்த சிறப்பான எழுச்சி பயணத்திலே தலைமுறையாற்றிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சகோதரர் திரு சு ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழக அமைப்பின் செயலாளர் முன்னாள் எம்பி சகோதரர் திரு திருத்தணிக்கோ ஹரி அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் அறிவித்தவர் திரு கே சி வீரமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் திரு முக்கூர் சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சேவூர் ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட
திரு வேலழகன் அவர்களே, கழக அமைப்பு செயலர் திரு ராம் அவர்களே, மாவட்ட செயலர் திரு தூசி மோகன் அவர்களே, மாநில பாசற இணைச்செயலாளர் திரு சி எம் குமார் அவர்களே, இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ மாவட்ட கழக அவைத்தலைவர் சகோதரர் திரு ஜி சம்பத் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற இந்த பகுதியினுடைய கழக நிர்வாகிகள் திரு NTB Dayalan அவர்களே, திரு எம் ராம் அவர்களே, சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு AL Vijayan அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு பெல்சா கார்த்திகேயன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு டி ராஜா அவர்களே, திரு KVR Arunapathi அவர்களே, சோளிங்கர் நகர கழக செயலாளர் திரு VS was அவர்களே, மற்றும் பேருக்குழ செயலாளர் திரு கே செல்வம் அவர்களே, திரு KKN Karunnan அவர்களே, திரு RVN Manjunathan அவர்களே, திரு KC Saran அவர்களே, திருமதி மணிமேகலை அவர்களே, திரு SV பிரபு அவர்களே, திரு எம் மாதர் சாஹிப் அவர்களே, திரு ஏ திருமலை அவர்களே, திரு AV Ranganathan அவர்களே, திரு SK Manivannan அவர்களே, திரு KC Thanikachalam அவர்களே, திரு கொடைக்கல் சி அசோகன் அவர்களே, திரு we Balasundaram அவர்களே, திரு ஏ சரவணன் அவர்களே, பாஜக மாவட்ட தலைவர் திரு பி ஆனந்தன் அவர்களே, தமாக மாநில அமைப்புச் திரு ஹரிதாஸ் அவர்களே, மாவட்ட தலைவர் திரு மோகன் காந்தி அவர்களே, புரட்சி பாரத கட்சியுடைய மாவட்ட செயலாளர் திரு செல்லப்பா அவர்களே, புதிய நீதி கட்சி மாவட்ட செயலாளர் திரு கணேசமூர்த்தி அவர்களே, ஐஜே மாவட்ட கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வரி வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வியாபாரிகளே, மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளர்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி கிராமம் நிறைந்த பகுதி. இதில் ஒன்று விவசாயம், இன்னொரு கைத்தறி நெசவு, விசைத்தறி, இதான் பிரதான தொழில். இதை நம்பித்தான் இந்த பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக விவசாயமாக இருந்தாலும் சரி, கைத்தறி நெசவாக இருந்தாலும் சரி, விசைத்தறியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த தொழில் சிறக்க, இந்த தொழில் செய்கின்றவர்கள் நிம்மதியோடு அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை தரமோடு நலமோடு செல்வ செழிப்போடு அண்ணா திமுக ஆட்சியில் வாழ்ந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 51 மாதம் நிறைவு பெற்று விட்டது. இந்த 51 மாத விடியா திமுக ஆட்சியில விவசாயிகளும் நன்மை கிடைக்கல, விவசாய தொழிலாளிக்கு நன்மை கிடைக்கல, கைத்தறி நெசவாளருக்கு நன்மை கிடைக்கல, விசைத்தறி இருக்கின்ற உரிமையாளருக்கும் நன்மை கிடைக்கல, தொழிலாளிகளுக்கும் நன்மை கிடைக்கல. ஒட்டுமொத்தமா மக்கள் அரசு திமுக அரசாங்கம் கிடைச்சிருக்குதா நன்மை? ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது. ஏன்னா விவசாய தொழிலாளியாகட்டும், கைத்தறி நெசவாளர்களாகட்டும், தொழிலாளியாகட்டும், ஆக இன்றைக்கு எல்லாமே விலைவாசி உயர்ந்ததனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆக விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படல. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது புயல், வெள்ளம், கொரோனா, வறட்சி இந்த காலகட்டத்தில் கூட விலை உயராம பார்த்து கொண்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. ஒரு திறமையான அரசாங்கம் ஆண்ட காரணத்தினாலே மக்கள் எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்ட அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் செயல்பட்டது. இன்னைக்கு நம்முடைய ஏழை மக்கள் விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் தான் அவர்கள் வாழ முடியும். அண்ணா திமுக ஆட்சியில் விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தோம். விலைவாசி ஏறுகின்ற பொழுது விலைவாசி கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதி ஒதுக்கி 100 கோடி ஒதுக்கி எந்த பொருள் விலை ஏறுதோ அந்த பொருளை எந்த மாநிலத்தில் விலை குறை